வணக்கம் நண்பர்களே. அதிமுகவில் மீண்டும் போட்டு பார்த்த செங்கோட்டையன், மகனை கட்சியை விட்டு நீக்கிய ராமதாஸ், இதை விட எனக்கு முக்கிய வேலை இருப்பதாக சொன்ன அன்புமணி, எதற்கும் அசையாத எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவின் உள் விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம், நிர்மலா சீதாராமன். வாருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பேசுவோம். மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பு நண்பர்களே, ராமரை தரிசிக்க ஹரித்துவார் செல்வதாக சொல்லி சென்ற அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் திரு செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி சென்று திரு அமித்ஷா அவர்களையும் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் தொடர்வண்டித்துறை அமைச்சர் அவர்களையும் சந்தித்ததாக தமிழகம் திரும்பியதும் சொல்லி தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார் திரு செங்கோட்டையன் அவர்கள். நண்பர்களே, ஆனால் அதே வேளையில் எங்களை சந்தித்த செங்கோட்டையன் அவர்கள் என்ன பேசினார் என்பதை பொதுவாக சொல்லாமல் அதிமுகவினுடைய உள் விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்ற செய்தியை மட்டும் ஒற்றை வரியில் சென்று கடந்திருக்கிறார் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதே வேளையில் டெல்லி சென்று வந்தவர் என்ன சொல்லியிருப்பார், அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் துளி கூட அலட்டிக் கொள்ளாமல் தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். டெல்லி வரை சென்று ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி அடுத்த ஒரு பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவோம் என்ற கனவோடு சென்ற செங்கோட்டையனுக்கு டெல்லியில் காத்திருந்தது என்னவோ பேரதிர்ச்சி தான். காரணம், அரும்பாடுபட்டு ஒரு மீண்டும் ஒரு கூட்டணியை ஏற்படுத்திய அமித்ஷாவிற்கு அடுத்து ஒரு பிளவு ஏற்படுத்துவதை துளி கூட விரும்பாதவராகவே திரு செங்கோட்டையன் அவர்களுடன் அவருடைய சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் அமித்ஷா.
காரணம், சென்ற தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு பத்து தொகுதியாவது பெற்றிருக்க வேண்டிய பாஜக அதிமுக கூட்டணி என்பது சிலருடைய தூண்டுதலால் அல்லது சிலருடைய அவசர நடவடிக்கையால் அந்த கூட்டணி சிதைவுபட்டு ஒரு தொகுதி கூட தேர்வு பெற முடியாத நிலையில்தான் அந்த கூட்டணியுடைய பலம் இழந்து வீணாக போய் போனது என்பதைத்தான் அந்த தேர்தலுடைய நடவடிக்கை இருந்தது. இன்னும் சொல்ல வேண்டுமானால் பாஜகவினுடைய ஒரு மிகப்பெரிய இலக்கான நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி செய்வோம் என்ற பாஜகவினுடைய கனவை சிதைத்ததில் தமிழகத்தினுடைய பங்கு குறிப்பிடத்தக்க தகுந்தது என்பதை பிஜேபியினுடைய தலைமை நன்கு உணர்ந்திருக்கிறது என்பதைத்தான் சமீபத்தில் நடந்த ஒரு உள் உள்ளரங்க கூட்டத்தில் நிதித்துறை அமைச்சரும் தமிழகத்தினுடைய மேற்பார்வையாளருமான பாஜகவினுடைய மேற்பார்வையாளருமான திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தார். ஒருவேளை அங் அப்பொழுது பாரதிய ஜனதாவிற்கும் அதிமுகவுக்குமான கூட்டணி உடன்பட்டு ஒரு நல்ல முறையில் தேர்தல் சந்தித்திருப்பார்களே ஆனால் குறைஞ்சபட்சம் பத்து தொகுதியிலாவது அந்த கூட்டணி வெற்றி இருக்கும் வெற்றி பெற்றிருக்கும் என்பது உள்ளபடியே உண்மை என்பதை பாஜகவினுடைய தலைமை நன்கு உணர்ந்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது வருகின்ற தேர்தலில் குறைஞ்சபட்சம் இருபதிலிருந்து இருபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பாஜகவினுடைய சார்பாக தமிழக சட்டசபைக்குள் அனுப்ப வேண்டும் என்ற இலக்கோடு தற்போது அமித்ஷா அவர்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறார். அதனுடைய ஒரு ஒரு நடவடிக்கை தான் பாஜகவினுடைய திமுக திமுகவை ஒழித்து அதிமுகவினுடன் கூட்டணி சேர வேண்டும் என்ற ஒரு முயற்சி. அந்த முயற்சிக்கு பெருந்தடையாக செங்கோட்டையன் அவர்கள் உட்கட்சி பூசலை ஏற்படுத்தி தன்னுடைய தலைமைக்கு எதிராக த அல்லது தன்னுடைய தலைமையிடம் பேச வேண்டிய செய்தியை பாஜகவினுடைய தலைமைக்கு சென்று பேசியிருப்பது என்பது பாஜகவினுடைய தலைமை ரசிக்கவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. ஆனால் அதே வேளையில் தமிழகத்தை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் கவலையோடு இந்த செய்தியை பார்த்திருக்கிறார். அதனுடைய விளைவுதான் அமைச்சர் அமைச்சராக முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் அவர்களுடைய பதவி பறிப்பு. பதவி பறித்ததோடு கட்சியிலிருந்தே நீக்கக்கூடிய நடவடிக்கை கூட எடுத்திருப்பார். ஆனால் ஒரு மூத்த உறுப்பினரை உடனடியாக அப்படி செய்யக்கூடாது என்ற ஒரு மரியாதைக்காக அவரை வைத்திருக்கிறார் என்றே அரசியல் பார்வையாளர்கள் சொல்கின்றனர். நண்பர்களே, இந்த நடவடிக்கைகள் தமிழகத்தினுடைய ஊழல் அரசான திமுகவை நகர்த்துவதற்கான ஒரு பெரிய முயற்சியை எடப்பாடி எடுத்திருக்கும் வேளையில் செங்கோட்டையன் அவர்களுடைய நடவடிக்கை என்பது உட்கட்சியிலேயே யாராலும் பாராட்டவில்லை, யாராலும் ரசிக்கவில்லை. ஆனால் ஊடகங்கள் திமுகவினுடைய கைக்கூலிகளாக மாறி செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. நாளும் பல்வேறு பகுதியிலிருந்து கட்சி தொண்டர்கள் செங்கோட்டையன் சந்திக்க சென்று கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவில் உட்கட்சி பூசல் பெருமளவில் இருக்கிறது.
கட்சி இரண்டாக உடைவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது என்று நாளும் நொடிக்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை பற்றி எந்த எந்த ஒரு கவலையும் படாமல் தன்னுடைய திட்டமிட்ட தேர்தல் பரப்புரையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். தன்னுடைய இலக்கில் சரியாக இருக்கிறார். தலைமைக்கான அழகை, தலைமைக்கான பண்பை நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் அவருடைய நடவடிக்கைகள் பா இருப்பதாக பார்வையாளர்கள், அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். கிட்டத்தட்ட இதே ஒரு மாதிரியான அரசியல் நடவடிக்கை தான் இன்றைக்கு பாமகவில் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய மிக முக்கிய கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் அக்கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்களை இன்று கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று அந்த கட்சியினுடைய தலைவரான அன்புமணியிடம் செய்தியாளர்கள் கேட்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக தெளிவாக ஒரு பதிலை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இதை விட முக்கியமான காரியம், முக்கியமான வேலை எனக்கு இருக்கிறது. இது குறித்த விரிவான செய்திகளை எங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட செய்தி தொடர்பான திரு பாலு அவர்கள் இன்று மதியம் உங்களை சந்தித்து இதற்கான விடையை சொல்வார் என்று சொல்லிவிட்டு நகர்ந்து சென்றிருக்கிறார். ஒரு ஒரு தலைமை என்பது இதுதான். தலைமைக்கான இலக்கு என்பது ஆட்சியை கைப்பற்றுவது, மக்களை காப்பாற்றுவது, மக்களுக்கான எதிர்கால திட்டங்களை செப்பனிடுவது, இதுதானே தவிர உள்ளுக்குள்ளாகவே ஒரு பொருளை கிளப்பிக் கொண்டு அல்லது கட்சியை உடைப்பதற்கான வேலைகளை செய்வது அல்ல என்பதைத்தான் இவர்களுடைய நடவடிக்கை மிக தெளிவாக காட்டுகிறது. மிக மூத்த அரசியல் தலைவரான திரு ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய தலைவரையே நீக்கி ஒரு புதிய ஒரு தகவலை தமிழக அரசியலுக்கு சொல்லியிருக்கிறார். அதற்கு அவர் உதாரணமாக சொன்னது என்னவென்று சொன்னால், திரு சந்திரசேகர் ராவ் அவர்கள் தன்னுடைய மகளான கவிதாவையே கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார். கட்சியினுடைய நலனுக்காக, கட்சியினுடைய எதிர்கால திட்டங்களுக்காக, கட்சி நடவடிக்கை சரியில்லை என்பதற்காக தன்னுடைய மகளான கவிதாவை கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார் என்று ஒரு உதாரணத்தை அவர் சொல்லியிருக்கிறார். நண்பர்களே, கவிதாவை நீக்கியதற்கான காரணம் அந்த மாநிலத்தில் ஏகப்பட்ட செய்திகள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக சமீபத்தில் சிறைக்கு சென்று வந்தவர் டெல்லியினுடைய மிகப்பெரிய ஊழலான அல்லது டெல்லியினுடைய அரசியலே மாற மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதான சாராய ஊழலுக்கு திரு கவிதா அவர்களுடைய பங்கும் முக்கியமானது என்ற ஒரு காரணத்தை சொல்லி அவரை அவரை சிறைப்படுத்தி பின்பு நீதிமன்றத்தினுடைய துணையோடு அவர் இன்று வெளியில் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஊழல்வாதி அவரை கட்சியிலிருந்து அந்த கட்சியினுடைய தலைவர் நீக்கியிருக்கிறார். ஆனால் அதே வேளையில் இந்த கட்சியை ஒரு இந்திய அளவில் ஒரு மிகச்சிறந்த கட்சியாக பிரதிபலித்தவர் அந்த கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
உலகின் சிறந்த தலைவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய செயல்பாடுகளை உச்சி முகர்ந்து பாராட்டியிருக்கிறார்கள். அப்போது இருந்த ஐநா சபையினுடைய தலைவர் பான் கி மூன் இந்தியா வந்தபோது தான் விரும்பி சந்திக்க வேண்டிய தலைவராக அன்புமணி ராமதாஸ் அன்று இருந்தார். அன்றைக்கு இருந்த ஜனாதிபதியான அப்துல் கலாம் மிகச்சிறந்த தலைவராக நான் பார்க்கிறேன் என்று அன்புமணியை பாராட்டியிருக்கிறார். நடமாடும் பல்கலைக்கழகம் என்று உச்சி முகர்ந்து வாழ்த்தியிருக்கிறார். அன்றைக்கு இருந்த பிரதமரான வாஜ்பாய் அவர்களுடைய முக்கிய பாராட்டுதலுக்குரிய நபராக அன்புமணி ராமதாஸ் இருந்திருக்கிறார். மன்மோகன் சிங்கினுடைய முக்கிய சகாவாக, தன்னுடைய அமைச்சரவையில் முக்கிய சகாவாக அன்புமணியை கூட கூடவே வைத்திருந்தார். இப்படியெல்லாம் சிறப்புக்குரியவர், சிறந்த தலைவராக இந்தியாவில் பார்க்கப்பட்ட இளம் தலைவராக அன்றைக்கு அறியப்பட்டவர். அவ்வளவு உலகமே பாராட்டிய தலைவனை இன்றைக்கு இவருடைய சொந்த காரணங்களுக்காக அவருடைய தலைமை சரியில்லை, அவருக்கு தலைமை பண்பு இல்லை என்று சிறுமைப்படுத்தி கட்சியை விட்டு நீக்கியிருப்பது பதினாறு காரணங்கள் சொல்லி பதினாறு காரணங்களும் ஒரு ஒரு நியாயமற்ற காரணங்களாக அல்லது அந்த காரணங்களுக்கு பதில் சொல்லவில்லை என்ற என்பதே ஒரு காரணமாக சொல்லி கட்சியிலிருந்து நீக்கியிருப்பது என்பது திரு ராமதாஸ் அவர்களுக்கு பின்னடைவு தான் ஏற்படுத்துமே தவிர இதனால் ஒரு பெரிய பலன் எதுவும் இருக்காது. பாமகவினுடைய எதிர்காலம் இத்தோடு சிதைந்து போனது, இத்தோடு மண்ணோடு மண்ணாகி போனது என்பதைப் போல வெளியுலகில் உள்ள செய்தியாளர்கள் இதனை பார்க்கின்றார்கள். ஆனால் கட்சி தற்போது அன்புமணி மட் அன்புமணியிடம் இருக்கிறது என்பதை இந்திய தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. கட்சியும் சின்னமும் கொடியும் கூட அனைத்தும் அன்புமணியினுடைய தலைமையின் கீழ் இருக்கிறது என்பதை சென்ற பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்ப அவ அவரை தலைமை தலைவராக தேர்ந்தெடுத்த அந்த தீர்மான நகல்களை தேர்தல் ஆணையம் அங்கீகரி அங்கீகரித்திருக்கிறது என்று அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு பாலு அவர்கள் இன்றைக்கு செய்தியாளர்களிடம் சொல்லியிருக்கிறார். வருகின்ற காலங்கள் மிக கடினமாக இருக்கும். வருகின்ற தேர்தல் என்பது மக்களுக்கான தேர்தலாக அரசியல் பார்வையாளர்கள் பார்க்கின்றனர். ஆளுகின்ற மக்கள் விரோத சக்தியான திமுகவினுடைய அரசை அகற்ற அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து போராட வேண்டிய காலமாக வருகின்ற காலம் இருக்கிறது என்ற சூழலில் இது போன்ற கட்சியினுடைய ஆளுமை மிக்க தலைவரான செயல்படக்கூடிய இளைஞரான திரு அன்புமணி அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதால் திரு ராமதாஸ் அவர்கள் யாரை முன்னிறுத்தி செயல்பட போகிறார்? அல்லது தானே செயல்படுவார் என்றால் எண்பத்தி நாலு வயதை கடந்த ஒரு முதியவர் எவ்வளவு வேகமாக செயல்பட முடியும் என்பதை மக்கள் பார்வைக்கே விட்டுக்கிடுகிறேன் என்று அரசியல் பார்வையாளர்கள் சொல்கின்றனர். தன்னால் வளர்க்கப்பட்ட ஒரு தலைவரை தானே சிதைப்பது என்பது ஒரு தலைமைக்கு அழகா என்ற பல பல்வேறு கேள்விகளை இன்றைக்கு பொதுமக்கள் ராமதாஸிடம் எடுத்து வைக்கின்றனர். நண்பர்களே, ஒரு பொதுவாக ஒரு செய்தியை நாம் பார்க்க வேண்டும். இந்த பாமகவினுடைய இந்த நடவடிக்கையும் அதிமுகவினுடைய இந்த நடவடிக்கையும், இவர்கள் செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, ராமதாஸாக இருந்தாலும் சரி, இவர்கள் மாற்று கட்சிக்கு, அதாவது எதிர்க்கட்சிக்கு விலை போய் விட்டனரா அல்லது எதிர்க்கட்சியினுடைய சதியால் இவர்கள் சிக்கியுள்ளார்களா என்ற கேள்வியைத்தான் நமக்கு ஆயிரம் முறை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் தமிழகத்தினுடைய விடியல் என்பது மக்களான உங்களிடத்தில் தான் இருக்கிறது. யார் தலைவராக வேண்டும் அல்லது யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பது எல்லாம் மக்களுடைய ஒற்றை விரலான ஓட்டில் தான் இருக்கிறது என்பதை ஜனநாயகத்தை நம்புகிறவர்கள் இன்று நம்பிக்கொண்டே இருக்கிறார்கள். நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய சக்தியாக எதிர்பார்த்த பாட்டாளி மக்கள் கட்சியில் தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த விளைவுகள், இந்த செயல்பாடுகள் என்பது அந்த சமூகத்தை சார்ந்த, சமூகத்திற்காக பாடுபட்ட, சமூகத்தை நம்பியிருக்கின்ற பொதுமக்களுடைய எதிர்காலத்தை சூட்சமமாக்கி இருப்பதுதான் ராமதாசனுடைய வெற்றியா என்று மக்கள் கேட்கின்றனர். இடஒதுக்கீடுக்காக போராடி துயிர் உயிர் நீத்த அந்த போராளிகளுடைய வாரிசுகள் இன்று கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், தன்னுடைய சுயநலத்திற்காக நானே இந்த கட்சியை உருவாக்கினேன், நான் தான் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டேன், எனவே நானே இந்த தலைவர் பதவியை எடுத்துக்கொள்கிறேன் என்ற அந்த எதேச்சதிகார போக்கு அல்லது அந்த முதலாளித்துவ போக்கு என்பது இவர் எப்படி ஒரு கட்சியினுடைய தலைவராக நீடிக்க முடியும் என்ற கேள்விகளை பொதுமக்களிடையே எடுத்து வைக்க முடிகிறது. எது எப்படி இருந்தாலும் மக்களாகிய நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் யார் தலைவர், யார் தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எடப்பாடி பழனிசாமியா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக நீடிக்க வேண்டியது அன்புமணியா அல்லது ராமதாசா என்பதை போன்ற பல்வேறு கேள்விகளை உங்களிடம் விடுத்து அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி நம்முடைய மகிழ்நன் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, மற்றவரோடு பகிர்ந்து ஆதரவு தாருங்கள். உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து நம்முடைய விவாதத்தை மேலும் விரிவுபடுத்துவோம். உங்கள்.